இவ்வளவு நேரம் நீங்க வந்து இந்த திராவிட மாடல் அரசை அவ்வளவு திட்டி தீர்த்திருக்கீங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவு நேர்மையாக செயல்பட்டிருக்குன்னா அதுக்கு ஒரு உதாரணம் தான் சார் இந்த மூணாவது கேள்வி.
யாராவது வாங்கின சொத்தை திருப்பி கொடுத்துட்டாங்களா?
முறைகேடாக மின்சாரம் பயன்படுத்தினான்னு சொல்லி திமுக திருப்பூர் மேயருக்கு 42,000 அபராதம் விதிச்சிருக்கிறது மின்சாரத்துறை.
ஓ, திருட்டு, இன்னொரு திருட்டு பயலா? ரைட் ரைட்டு.
அப்படின்னா ஒரு மேயரே இருந்தா கூட அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவர் மேல ஃபைன் போடு அப்படின்னு இந்த துறை செயல்பட்டிருக்கு. அந்த ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு அனுமதி, அந்த அதிகாரத்தை வந்து இந்த முதல்வர் கொடுத்திருக்காரு அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும்.
அடாடா, எவ்வளவு சிறப்பு. அந்த திருப்பூர் மேயர், அவர் பேர் தினேஷ்.
தினேஷ்,
இந்த தினேஷுக்கும் ஒருவேளை தினேஷ் வந்து பொங்கலூர் பழனிசாமியோட ஆளா இருப்பாரோ? கருணாநிதி வந்து பொங்கலூராருன்னே சொல்ல மாட்டார், வாயா பெங்களூராரு. ஏன்னா அவர் பாதி நேரம் எம்எல்ஏவோ மந்திரியாவோ இல்லைன்னா அவர் பெங்களூர்ல போய் ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்க போயிடுவாராம். அதனால என்னையா பெங்களூரார், அவர் பொங்கலூராருன்னே சொல்ல மாட்டாராம். அது மாதிரி அந்த பெங்களூராரோட ஆளா இருப்பாருன்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜிக்கு அதனாலேயே காண்டாயி, ஏன் இவன் என்னென்னலாம் பண்றான் பாரா, இவன் வீட்டுக்கு, அதுவும் பாருங்க, அவர் வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாரு. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால இருக்கிற சர்வீஸை சரண்டர் பண்ணிட்டு ஒரு டெம்பரரி சர்வீஸை ஒன்று வாங்கணும். இந்த சர்வீஸை நான் சரண்டர் பண்ணிட்டேன், டெம்பரரி சர்வீஸ் எங்கள் அம்மா மேலே நான் அந்த கேட்டிருக்கேன், சர்வீஸ் கேட்டேன், அதுக்கு 19,000 சில்லற ரூபா நான் பணம் கட்டிட்டேன், ஆனால் அவங்க இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதில் 2-3 சம்பவங்கள் இதில் நம்ம ரொம்ப யோசிக்க வைக்கிது. அந்த அளவுக்கு இந்த பயிலும் நல்லவனுங்க. கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட ஒரு ஹெட் கான்ஸ்டபிளை வச்சு கேவலப்படுத்துகிற இந்த ஆட்சி, நான் 38,000 ரூபா கட்டலைங்கிறதுக்காகவா இந்த ஆள் இது பண்றாங்க? அந்த ஆள் ஒன்றும் உச எடுத்து ஏதாவது பேசியிருப்பான், ஃபால்டாயில் எடுத்து, இல்லை செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏதாவது செயல்பட்டிருப்பான், இல்லை வாங்கின பங்கை ஒழுங்கா திருப்பி கொடுக்காம இருந்திருப்பான் தலைமைக்கு, இல்லை அந்த முதல் குடும்பத்துக்கு வேண்டப்பட்ட நபர்கள் திருப்பூர்ல கணிசமான அளவில் இருக்காங்க, தமிழகத்தை கடந்தும் அவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட ஏதோ மோதல் போக்க கடைபிடிச்சு ஏதோ ஒரு பிரச்சனை அங்க இருக்கு. இது விஷயம் இல்லை, இது விஷயமா இருந்தா வெளியிலேயே வந்திருக்காது. இப்ப அதுல என்ன சொல்றாங்க, இதுக்கு போயிருக்காங்க, இந்த ரைடு தான் போய் பிடிச்சிருக்காங்க, அந்த ஸ்குவாடு தான் போய் பிடிச்சிருக்காங்க. ஸ்குவாடு போய் பிடிச்சிட்டு இதை சூப்பர்வைசர் பண்ண 2 பேர் அந்த ஏரியாவுக்கு இருக்கான், அவனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதை நீங்க படிக்கும்போது நம்மளை மொத்தமாவே லூசுன்னு நினைச்சிட்டாங்களா இந்த கவர்மெண்ட்டு? நம்மளை வந்து லூசுன்னு நினைச்சாலும் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும்போது நம்மளை லூசு, பைத்தியம், பித்துக்குழின்னு நினைக்கிறது அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு ஆறாவது அறிவே இல்லை, நம்ம ஒரு விலங்கினத்துக்கு சமம் அப்படின்னு நினைக்கதான் இந்த ஆட்சி செயல்படுதுன்னு நினைக்கிறேன். முதல் காரணம், 38,000 ரூபாய்க்காக இந்த மேட்டர் கிடையாது. ரெண்டாவது காரணம், அந்த அபிஷியல்ஸுக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கும், பறக்கும்படைக்கும் தெரிஞ்சுதான் இது நடந்திருக்கும். செந்தில் பாலாஜிக்கு எதிர்ப்பா இதெல்லாம் தாண்டி வேற ஏதோ ஒரு மேட்டர் இருக்கு. அது என்ன மேட்ருங்கிறது காலப்போக்கில் இது வரப்போகுது. ஆனா அவ்வளவு யோக்கியர்கள் இவங்க கிடையவே கிடையாது. 11 மணிக்கு
வேண்டப்பட்டவர்கிட்ட ஒரு பெரிய கமிஷன் ஏதாவது வாங்கியிருப்பாரு அப்படின்னு.
அதான் இதெல்லாம் அதாவதுங்க, நீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் பெரும் பணம் திருடினா கூட பிரச்சனை இல்லை, சின்னதா வேற ஏதாவது செஞ்சா கூட அதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா இது ரெண்டுமே இல்லாம வேற ஏதோ ஒரு போய் இந்த எலிப்பொறியில சிக்கினா மாதிரி இந்த ஆள் வந்து இந்த வடைக்கு போய் மாட்டும் பாருங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு வடை சம்பந்தமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுல போய் சிக்கியிருக்கான். ஏன்னா 11:05க்கு நீ மண்ணள்ளிக்க, நீ வந்து என்னை கொல்ல போறான், என்னை கொலை பண்றதுக்கு ஆளுங்க வராங்க அப்படின்னா அந்த இதுக்கா புதுக்கோட்டை இவர் இந்த பாய் அவர் கதறினாரு. அதே மாதிரி திருநெல்வேலியில வக்ஃப் போர்டுக்கு அவர் வீடியோவே போட்டாரு, என்னை கொன்னுடுவானுங்க அப்படின்னு. டே செத்தா சாவுடா அப்படின்னா நடந்துகிட்டது காவல்துறையும் தமிழக அரசும். ஆனா ஒரு பல உயிர்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி, அரசாங்க பணம் பல நூறு கோடிகள் கொள்ளை போகும்போது போன செயல்படாத ஆட்சி இந்த 38,000 ரூபாய்க்காக செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இதுக்கு பின்னாடி நீங்க சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம இந்த செய்தியை நம்ம ஒரு ஃபாலோ அப்லேயே ஒரு பக்கம் வச்சுட்டே இருந்தோம்னா அதற்கான விடை கிடைக்கும் நமக்கு.